Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு தண்டங்கீரை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு பேன் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஆயில் நல்லா சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வெட்டி சேர்த்துருக்கேன். உள்ளே சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆல்ரெடி நான் வந்து சிகப்பு தண்டு கீரை வந்து நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் எல்லா கீரையுமே நீங்கள் செய்யலாங்க, ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கிறேன். எப்போவுமே கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போது நல்லா வந்துருச்சுங்க, தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறமா கீரை ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிருச்சு. இது மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.